திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது எம்ஜிஆரின் வள்ளல் தன்மை பற்றி பார்ப்போம். நம் தமிழ்நாட்டில் பல வள்ளல்கள் இருக்கின்றனர். அந்த வள்ளல்கள் எல்லாம் மன்னர்களாக இருந்து அரசு சொத்துக்களை தானம் செய்தவர்கள். எம்ஜிஆர் மட்டுமே சொந்தமான பணத்தையே வாரி வழங்கியவர். அண்ணாதுரையின் வெளிநாட்டு மருத்துவ செலவை எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டதை மக்கள் அறிவார். அண்ணாதுரையின் பயணத்துக்காக கார் வாங்கி கொடுத்தது எம்ஜிஆர் தான் என்பது யாருக்கும் தெரியாது. மேலும் அண்ணா சாலையில் அண்ணாதுரை சிலையை அமைக்க முழு செலவான ஒரு லட்சம் ரூபாயை ஏற்றுக்கொண்டவர் எம்ஜிஆர் தான். கம்யூனிஸ்ட் தலைவர் ஜீவாவுக்கு சிலை அமைக்க நன்கொடை கேட்டு பாலதண்டாயுதம் தா பாண்டியனும் எம்ஜிஆரை சந்தித்தனர். அவர்களுக்கு உபசரித்து வழங்கியதுடன் ஜீவா சிலையை அமைப்பதற்கு மொத்த செலவையும் ஏற்றுக்கொண்டார். திரையுலகில் எம்ஜிஆரால் மிகவும் மதிக்கப்பட்டவர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். அவரின் வீடு ஏலத்துக்கு வந்த செய்தி அறிந்ததும் உடனே இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து வீட்டை மீட்டு கொடுத்தார். மருத்துவ சிகிச்சை பெற்ற நேரத்தில் அவரை பார்க்க சென்றார். என் எஸ் கிருஷ்ணன் தூங்கிக் கொண்டிருக்க அவரை தொந்தரவு செய்யாமல் கிளம்பி போய்விட்டார். அதன் பிறகுதான் தலையணைக்கில் எம்ஜிஆர் பணத்தை வைத்து விட்டு போயிருக்கிறார் என்று தெரிய வந்தது. என் எஸ் கிருஷ்ணன் மறைவுக்கு பின் அவரது மகள் வடிவுக்கு நிச்சயம் முதல் திருமணம் வரை அனைத்து செலவுகளையும் முன்னின்று செய்து வைத்தார் எம்ஜிஆர். அந்த அளவுக்கு புரட்சிகரமான தத்துவ பாடல்களை எழுதி எம்ஜிஆருக்கு பெயரும் பெருமையும் வாங்கி கொடுத்தவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அவருக்கான அத்தனை மருத்துவ செலவுகளையும் எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மரணத்தின் பின் நாடோடி மன் நாடோடி மன்னன் படத்தில் பாடல்கள் வாயிலாக கிடைத்த அத்தனை வருமானத்தையும் அவரின் குடும்பத்துக்கே கொடுத்தார். பட்டுக்கோட்டையாரின் மகன் படித்து முடித்ததும் அவருக்கு அரசு வேலை கொடுத்ததும் எம்ஜிஆர் தான். எங்கள் தங்கம் திரைப்படத்திற்கு பணம் வாங்காமல் நடித்து கொடுத்தார். முரசொலி மாறனின் சொத்துக்களை ஏலத்துக்கு போகாமல் காப்பாற்றி கொடுத்ததும் எம்ஜிஆர் தான். ஏராளமான வெற்றி படங்களை கொடுத்த ஸ்ரீதர் ஒரு கட்டத்தில் பெரும் கடனாளியாகிவிட்டார். அனைவரும் கைவிட்ட நிலையில் எம்ஜிஆர் சந்திப்பது மட்டும்தான் தீர்வு என்று சொன்னார்கள். சிவந்தமன் படம் எடுத்த நேரத்தில் ஏற்பட்ட மனஸ்தாபத்தில் இது எம்ஜிஆரின் சிவந்தமன் அல்ல, ஸ்ரீதரின் சிவந்தமன் என்று ஆணவமாக பேசிவிட்டேன். இப்போது எப்படி அவரிடம் சொல்வேன் என்று தயங்கினார். எம்ஜிஆர் எதையும் மனதில் வைத்து கொள்ள மாட்டார் என்று சின்னப்பதேவர் சொன்னதை நம்பி ஸ்ரீதர் உதவி கேட்க சென்றார். ஸ்ரீதரை கண்டவுடன் வரவேற்று சாப்பிட வைத்து எம்ஜிஆர் பழைய சம்பவங்களை நான் அப்போதே மறந்துவிட்டேன் என்று சொல்லி புதிய படத்திற்கு பூஜை போட சொன்னார். எம்ஜிஆர் நடிப்பில் உரிமை குரல் படத்திற்கு ஸ்ரீதர் பூஜை போட்டதும் படம் தயாரித்த தேவையான பணமும் வந்தது. மட்டுமின்றி மொத்த கடனில் இருந்து மீண்டார். தேங்காய் சீனிவாசன் சொந்த படம் எடுக்க முயன்ற போது அவரை எம்ஜிஆர் எச்சரிக்கை செய்தார்.
ஒரு கட்டத்தில் தேங்காய் சீனிவாசன் பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்டார். எம்ஜிஆர் சந்தித்து உதவி கேட்க, நான் சொன்னதை நீ கேட்கவில்லை, கெட்டால்தான் புத்தி வரும் போ என்று விரட்டி அடித்தார். தெய்வமே தன்னை கைவிட்டு விட்டதாக அழுது புலம்பியபடி வீட்டுக்கு சென்றார். தேங்காய் சீனிவாசன் மனைவி ஒரு கையில் சூட்கேஸில் எம்ஜிஆர் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து அனுப்பியிருக்கிறார் என்று சொன்னார். வாய் தீட்டினாலும் கை கொடுக்கும் என்பதுதான் எம்ஜிஆரின் மனிதநேயம். தயாரிப்பாளரும் இயக்குநருமான பி ஆர் பந்துலுடன் பிரச்சனை அறிந்தவுடன் புதிய படத்திற்கு நடிப்பதற்கான கால்ஷீட் கொடுத்தார். அந்த படம்தான் ஆயிரத்தில் ஒருவன். டைரக்டர் பந்துலுவின் அத்தனை கடன் பிரச்சனையில் தீர்த்து வைத்தார். தன் மகளின் திருமணத்தில் நிச்சயம் செய்த நகைச்சுவை நடிகர் வீரப்பனுக்கு பணம் தருவதாக சொன்னவர்கள் கைவிட்டனர். வேறு வழி இல்லாமல் அதிக அறிமுகம் இல்லாத எம்ஜிஆரை தயக்கத்தோடு சந்தித்தார். திருமண பத்திரிகையும் அவரது நிலையும் பார்த்ததுமே எம்ஜிஆர் புரிந்து கொண்டு ஒரு பழைய செய்தித்தாளில் பணத்தை கட்டி கொடுத்து அனுப்பி வைத்தார். அதில் தொண்ணூறாயிரம் ரூபாய் இருந்ததை கண்டு அதிர்ந்து போனவர் வீரப்பன். மொத்த செலவை விட அது அது அதிகம். ஒரு கோவில் கும்பாபிஷேகத்திற்கு கிருபானந்த வாரியார் நிதி திட்டுவதை அறிந்த எம்ஜிஆர், நீங்கள் யாரிடமும் போய் கையேந்த வேண்டாம் என்று பிளாக் செக் கொடுத்து மலைக்க வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதில் எம்ஜிஆர் அறநிலை குழு ஒன்றை உருவாக்கி அதற்கு மூணு லட்சம் ரூபாய் தான் சொந்த நிதியிலிருந்து இந்த அறநிலைக்குழு வாயிலாக கோடம்பாக்கத்தில் எம்ஜிஆர் தொடக்கப்பள்ளி ஆரம்பிக்கப்பட்டு ஐநூறு ஏழை குழந்தைகள் இலவசமாக கல்வி பயின்றனர். எம்ஜிஆர் இலவச நூல் நிலையமும் துவங்கப்பட்டது. கோடம்பாக்கம் ஆற்காடு சாலையில் எம்ஜிஆர் தாய் சத்யபாமா பெயரில் உள்ள சத்யா தோட்டத்தில் இலவச மருத்துவமனை இருபதாயிரம் ரூபாயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஆண்டு நிறுவினார். இங்கு பணியாற்றிய டாக்டர்கள், நர்ஸுகள், ஆயாக்கள் மருத்துவமனை அருகிலேயே வீடுகள் கட்டி தரப்பட்டன. இன்றைய தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு அன்றைய காலகட்டத்தில் நாலு கிரவுண்ட் நிலத்தை தான் சொந்த நிதி நிதியிலிருந்து வாங்கி கொடுத்தார். பெருந்தலைவர் காமராஜரின் சகோதரி கக்கனின் மனைவி சொர்ணம் பார்வதி, வாஞ்சிநாதின் சகோதரர் கோபாலகிருஷ்ணன், வி சீனிவாசராவின் மனைவி நாச்சியாரம்மாள், திருப்பூர் குமாரின் மனைவி ராமாயம்மாள், ஜீவாவின் மனைவி பத்மாவதி, மகன் மணிக்குமார், பாரதியின் பேத்தி சேதுலட்சுமி, மருதுபாண்டியின் வாரிசுகள் என தேசத்துக்கு பாடுபட்டவர்கள் குடும்பத்துக்கு நிதி உதவியும் அரசு ஓய்வூதியம் வழங்கி கௌரவித்தார் எம்ஜிஆர். முதல்வர் பதவிக்கு வந்த பிறகு எம்ஜிஆருக்கு சொத்து ஒரு சொத்து கூட வாங்கியதே இல்லை. அவர் மக்களுக்காக நேர்மையுடன் செயல்பட்டார். அவருடைய சொத்துக்கள் ஏழைக்கு எழுதி வைத்தார். எம்ஜிஆர் அவர்கள் செய்த உதவிகளை ஒரு சிலவற்றை மட்டுமே இங்கே கூறியிருக்கிறேன். இவை கடலில் ஒரு துளிதான். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.